Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி சுரக்காய் பருப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. அதே சமயத்தில் டேஸ்ட்டு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் இரநூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது கூட நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு மீடியம் சைஸ் சுரக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன சின்ன துண்டுகளாக, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு கட் பண்ணுற மாதிரி பெருசாகவும் இல்லாமல், கூட்டுக்கு கட் பண்ணுற மாதிரி குட்டி குட்டியாகவும் இல்லாமல் இது வந்து ஸ்கொயர் ஷேப்பில் நல்லா மீடியமாக கட் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்துக்கலாம். இப்போது மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தூள் மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மிளகாய்த்தூள் மல்லித்தூளுக்கு பதிலாக சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து வெஜிடபிள் முழுகிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சுரைக்காய் பருப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இதே ரெசிப்பியை சவு சவு வச்சும் பண்ணலாம், வெள்ளரிக்காயை வச்சும் பண்ணலாம். வெள்ளரிக்காய் சேர்த்து பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய துண்டுகளாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா விசில் வைக்கும்போது அது குழஞ்சிரும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது நாலு விசில் வரைக்கும் நான் வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காய் பருப்பு எல்லாமே சூப்பராக குக்காகி வந்திருக்கு பாருங்கள். காய் குழையக்கூடாது, ஆனால் வெந்திருக்கணும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசிக்க வேணாம், ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும் அப்படின்னா இதோட விட்டுருங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அரை கப்லேருந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா பச்சை தண்ணி சேர்க்கும்போது நிச்சயமாக கொதிக்க வைக்கணும். நான் தண்ணி சேர்க்கல, எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதுமானதாக இருக்குது. இப்போ தாளிச்சுக்கலாம். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விடுங்க. நசுக்கி வச்ச பூண்டு தோலோடு சேர்த்துருக்கேன், ஒரு எட்டு பூண்டு பல் சேர்த்துருக்கேன். இது கூட அஞ்சு காஞ்ச மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விடுங்க.
கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே இப்போ பொரிஞ்சதுக்கப்புறம் பருப்பில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், பருப்பு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. சூடான சாதத்தில் போட்டு ஏதோ ஒரு சைடு கத்திரிக்காய் ஃப்ரை, வெண்டைக்காய் ஃப்ரை, முட்டை ஃப்ரை இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூடலாம் வேறு லெவலில் இருக்கும். இது கூட இப்போ கொஞ்சமாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். உப்பு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு புளியெல்லாம் தேவையில்லைங்க, இதுவே நல்லாயிருக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனிதா டேஸ்டி கார்னர் சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.